அவர் வந்து தேட்டரை 4 மணி ஷோ 1 மணி ஷோலாம் ஓப்பன் பண்ணி விட்டாருன்னா நல்லாயிருக்கும்.
மரண வெயிட்டிங், ஈகர்லி வெயிட்டிங், எல்லா வெயிட்டிங்குமே.
இருக்காங்க. அர்ச்சனா வேறு எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க அப்புறம் அப்படின்னு சொல்கிறாங்க.
Hi hi hi.
Goat படம் ரிலீஸ் ஆகுது.
ஆ.
இப்போ டிக்கெட் வாங்க வந்துருக்கீங்களா தேட்டருக்கு?
ஆமாம், டிக்கெட் வாங்க வந்திருக்கேன். காலையிலேருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். இதுவே பெரிய எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. இதில் வேறு ரிவீல் வேறு பண்ணிகிட்ருக்காரு premjiலாம். அவரெல்லாம் கொஞ்சம் கம்முன்னு இருந்தாருன்னா நம்ம அந்த வைப்லேயே உள்ளே போயிடலாம். இன்னும் ஒரு 2 நாள் தானே இருக்குது, பார்க்கலாம். எல்லா தேட்டர்லையும் போய் கேட்டு பார்த்துட்டேன். எப்போ சாயங்காலம் வம்பான்னு சொல்லியிருக்கேன்.
கட்டவுட்லாம் வச்சுருந்தீங்க பார்த்தேன்.
ஆ.
கட்டவுட்லாம் வச்சுருந்தீங்க.
கட் அவுட்டு அங்கே பக்கத்து தேட்டரில் வச்சுருக்கோம். அது நல்லா அது சாயங்காலம் ஓப்பன் பண்ணிடுவாங்க.
மரண வெயிட்டிங், ஈகர்லி வெயிட்டிங், எல்லா வெயிட்டிங்குமே. என்ன இன்னும் டிக்கெட் புக் பண்ண முடில. இன்னும் எல்லாம் கவுண்டரில் தான் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ணலான்ட்டு இருக்கோம். எப்படி இருந்தாலும் மார்னிங் ஷோ ஃபஸ்ட்டு ஷோ பார்த்துட வேண்டியது தான்.
நிறையவே எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. நான் ஆக்சுவலாக சூர்யா ஃபேனு. எங்கள் அண்ணா கூட தான் நான் வந்தேன். எங்கள் தலைவர் தான் 2 வருஷம் ஆச்சு படம் கடைசி வந்து எதற்கும் துணிந்தவன் வந்துச்சு. அதுக்காக எதாவது கேட்டீங்கன்னா
இப்போ தளபதி படம் வருது, எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க?
ஆ.
ட்ரைலர் பார்த்தீங்களா?
ட்ரெய்லர் பார்த்தேன்னா நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்கேன். அதான் கல்பத்தி அவங்க வேறு சொல்லிகிட்டே இருக்காங்க, அர்ச்சனா வேறு எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க அப்புறம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன். அந்த கிளைமேக்ஸ் வேறு சிஎஸ்கே வேறு உள்ளே வருது, என்னென்னமோ பண்ண போகிறாங்க. எஸ்கே வேறு என்ட்ரி இருக்குதுங்கிறாங்க, த்ரிஷா இருக்காங்கிறாங்க. நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
அவர் தொடர்ந்து நடிக்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. பட் இது கடைசி படம் கடைசி படம் ஃபேர்வெல்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது பார்க்கலாம், இந்த படம் பார்த்தா தெரிஞ்சிடும். நிறையா கேமியோலாம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம், நல்லா தான் இருக்கும்.
எவ்வளோ வெயிட்டிங்கில் இருக்கீங்க?
எல்லாம் ஃப்ளெக்ஸு எல்லாமே அடித்து அடித்து வச்சுருக்கோம். எல்லாமே ரெடியாக இருக்குது. இன்னும் டிக்கெட் மட்டும் வாங்குறது தான் வெயிட்டிங்.
அப்படிங்களா?
ஆமாம்.
இப்போ டிக்கெட் இன்னும் கை கிடைக்கல.
ஆமாம் ஆமாம்.
இப்போ தளபதி படத்துலேயே நீங்கள் அதிக ஷோ பார்த்த படம் எது?
எல்லாமே விஜய் படம் எல்லா படமுமே 2 ஷோ பார்த்துருவோம் எப்படி இருந்தாலுமே. மார்னிங் ஷோ அப்புறம் ஆஃப்டர்நூன் ஷோ ஒன்று பார்த்துருவோம்.
படம் இது லென்த்தாக.
மரண வெயிட்டிங்கில் இருக்கிறேன் நான்லாம். தளபதி ஃபேனு, ரொம்ப வெயிட்டிங்கில் இருக்கிறேன். என்னால் ஈகர்னு இந்த 2 நாள் வந்து 2 வருஷம் போகிற மாதிரி இருக்குது இப்போல்லாம் பார்க்குறப்பெல்லாம்.
அந்த மட்ட சாங் லாஸ்ட்டாக விட்டாங்க, அந்த சாங் எப்படி?
அது வேறு லெவல் சாங்குங்க. அந்த சாங்கை ஃபஸ்ட்டு விட்ருக்கலாம். நான் அதான் எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த சாங்கை ஃபஸ்ட், அதுவும் ஃபுல்லாக உள்ளன்னு நினைக்கிறேன். அது சின்ன பிட்டாக தான் விட்ருக்காங்க. பார்க்கலாம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுவா பாட்டு கடைசி மட்ட சாங் கேட்டிங்களா, எப்படி இருந்தது?
ஆனால்
டான்ஸ் தான் அதுதான் அந்த டான்ஸ் நல்லா இருந்துச்சு. அது என்ன அந்த இது அந்த தனுஷ் ஒரு இது என்ட்ரி இறங்கி வருவார்ல, அந்த மியூசிக் மாதிரி தான் லைட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் அந்த டான்ஸ் நல்லா இருந்துச்சு விஜய் சார் ஆடினது.
எப்படி இருந்தாலும் நான் எல்லாமே நான் வெங்கட் பிரபு சொல்லி தான் ஆகணும். நல்லாவே கொண்டு போயிருப்பார். நல்லாவே கொண்டு போயிருப்பார். அதெல்லாம் ஒரு பிரச்சனை இருக்காது. லேக்லாம் எதுவுமே இருக்காது.
சம்பவம் தான் அது. அதை யாராலையுமே மறக்க முடியாது. அந்த வாரிசு துணியில் வந்த பிரச்சனை தான். அந்த பிரச்சனை அங்கே ஆரம்பித்தானுங்க, இப்படி கொண்டு வந்து நிறுத்திட்டானுங்க. நம்ம இதில் மட்டும்தான் 9 மணிக்கு மேலே ஷோ இங்கேன்னு நினைக்கிறேன். மற்ற இடத்துல பெங்களூரு அந்த மாதிரி இடத்துலலாம் 4:30 இன்னொன்று பெங்களூர்லாம் 6:30க்கே நினைக்கிறேன், 4:30 அந்த மாதிரி டைமிங் தான் இருக்கும்.
அது எந்த அளவுக்கு நம்மளால சிறப்பு.
மட்ட சாங் ரேப் மாதிரி நல்லா கிறிஸ்பி. எப்படி சொல்லலாம்னா, ஒரு விஜய் படம் எல்லாமே ஒரு ஃபோக் சாங் மாதிரி ஒன்று வரும், அந்த மாதிரி ரேப் எல்லாமே மிக்ஸ் ஆன மாதிரி வந்திருக்கு.
அதிக ஸ்க்ரீன் ரிலீஸ் ஆகுது.
நான் சூர்யா ஃபேனாக இருந்தாலும் விஜயோட எல்லா படத்துக்கும் வந்து ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ போயிருக்கேன். ஸ்பெஷல் ஷோ 4:30, இந்த வாரிசு கூட 4 மணிக்கு ரிலீஸ் ஆச்சு. அதுக்கு துணிவு முடிச்சுட்டு வாரிசு போயிருந்தோம். எல்லா படத்துக்கும் போயிடுவோம். இது இந்த 9 மணிங்கிறது நாங்கள்லாம் யோசித்தோம், பேசாமல் எங்கள் அண்ணாட்ட சொல்லிட்டு இருந்தேன், கேரளா போயிடலாமாண்ணா, கனடா போயிடலாமா அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தேன். என்ன பண்ணுறது, நம்ம நாட்டில் அந்த மாதிரி நிலமை, போய் தான் ஆகணும், வேறு வழி இல்லை.
நம்மளால் ஜீரணிக்க முடியல. அவங்க முன்னாடியே எல்லாத்தையும் ட்விட்டரில் நம்ம எல்லாத்துலேயும் இருந்தோன்னா உட்காந்து அதெல்லாம் இவனுங்க வந்து ட்ரெயின் விட்ருவானுங்க. நம்மளால் அந்த ட்ரெயினை உட்காந்து பார்க்க முடியாது. அதெல்லாம் கொஞ்சம் நம்மளாம் பார்க்காம வந்துட்டு நான் படத்தை பார்க்கணும், அதுக்கு தான் வெயிட் பண்ணுறோம்.
ஃபியூச்சர்ல தமிழ்நாட்டு
9 மணிக்கு முன்னாடி போட்டால் அதற்கும் ஒரு பிளான் இருக்குது. போட மாட்டாங்களே, 9 மணிக்கு தானே ரிலீஸு. ம்,
டிக்கெட் வாங்கிட்டீங்களா?
டிக்கெட்டு நீங்கள் தான் வாங்கி தரணும். அண்ணா தான் வாங்கி தருவார் டிக்கெட்டு. ஆமாம்.
நம்ம தலைவர் வேணால் வந்துட்டு வேணால் 2026 வேணால் வச்சுக்கலாம், அப்போ வேணால் பார்த்துக்கலாம், வெயிட் பண்ணலாம். தலைவராக ஆகிறாரோ இல்லையோ, அப்போ வந்துட்டு அவர் வந்து தேட்டரை 4 மணி ஷோ 1 மணி ஷோலாம் ஓப்பன் பண்ணிவிட்டாருன்னா நல்லாயிருக்கும். நாங்களாம் தப்பிப்போம், ஒரு 9 மணிக்காவது பார்ப்போம் நம்ம.
படத்தோட லென்த் 3
எல்லாம் கண்டிப்பாக அடிச்சிடும்.
15,000
5,000 டேய் 5,000லாம் அடிக்காது,
1000 கோடி அடிக்கிற ஃபர்ஸ்ட் தமிழ் படமா இருக்குமா?
கண்டிப்பாகவே இருக்கும். ஏன்னா வெங்கட் பிரபுவோட அந்த காமெடி சென்ஸ், ஹியூமர் சென்ஸ் எல்லாமே விஜயோடது, yuvanshankarraja,
வெங்கட் பிரபுவோட படத்தில் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன படம் பிடிக்கும்?
மங்காத்தா, சென்னை 28, மாநாடு எல்லாமே அவரது எல்லாமே என்டர்டெயின்மெண்ட்டாக தான் இருக்கும்.
அந்த வரிசையில
வெங்கட் பிரபு வந்து தெளிவாக சொல்லிட்டார்ல, உங்களுக்கு 3 மணி நேரம் போகிறது தெரியாது அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. நிறையா படங்கள் வந்து 3 மணி நேரம் தான். கடைசியாக வந்த இந்தியன் 2வை தவிர எனக்கு அந்த படம்லாம் வந்து அரை மணி நேரத்துலேயே ஒரு மாதிரி ஆகிடுச்சு. பட் இது 3 மணி நேரம் கரெக்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ப்ளூ
இது இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்ல?
கண்டிப்பாகவே இருக்கும். மற்றவங்களுக்கே இவ்வளோ எஃபர்ட் போடும்போது தளபதிக்கு இவ்வளோ எஃபர்ட் போடாமல் இருப்பாரா என்ன?
பர்ஸ்லாம் கடைசியில் போட்டாங்கன்னா அவன் பிரிஸ்காகி வெளியே வந்துடுவான். நம்ம ப்ளூ பர்ஸ்லாம் எல்லாமே எம்டியாக விட்டால் மட்டும்தான் அந்த 3 மணி நேரம் பெருசாக தெரியும். இந்த ப்ளூ பர்ஸ்லாம் இருக்கனால அவங்க என்ன பண்ணியிருக்காங்க நான் அதில் தெரிஞ்சால் போதும். நிறையா ட்ராவல் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம் எந்த அளவுக்கு ட்ராவல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு.